சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தற்பொழுது மத்திய இணை அமைச்சராக தேர்வு செய்வதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதிமுகவின் தொண்டர்கள் ஒருங்கிணைவதற்கு ஓபிஎஸ்ஸின் அனுமதி வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருப்பதாக தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தகவல். இதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன கூறியுள்ளார் என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று எடப்பாடி கூறியிருந்தாலும் நீதிமன்றத்தில் வழக்கும் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெரும்பான்மையான அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எம்எல்ஏக்கள் சிலரும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இன்னும் ஒன்பது மாதங்களில் சட்டசபை தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. அதிமுக வெற்றியடைவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் தொண்டர்கள் முழு மனதோடு களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் அதிமுக கூட்டணி வெற்றியடையும். இரண்டு மூன்று அணியாக இருந்தால் நிச்சயம் வெற்றி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே மாறும். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு துரோகம் செய்துவிட்டதாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் தற்பொழுது வரை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்தையும் சரிகட்டுவதற்கு ஒரே வழிதான், ஒன்று அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும். இல்லை என்றால் அதிமுகவில் ஒருங்கிணைந்த தொண்டர்கள் மூலமாக கட்சியை வழிநடத்துவதற்கு எடப்பாடியால் அனுமதி பெற்ற நிர்வாகிகளும் களத்தில் ஒட்டுமொத்தமாக வெற்றிக்காக செயல்பட வேண்டும். இதற்கு மிக முக்கியமான உதவுவது மத்திய இணையமைச்சராக ஓபிஎஸ் அவர்களை பொறுப்பேற்றுவிட்டால் அவர் பாஜகவில் இணைந்ததாகவும் அதிமுகவின் தொண்டர்கள் முழுமையாக அதிமுகவின் கட்சி பணிகளை மேற்கொள்வதாகவும் மாறிவிடும். இதில் ஓபிஎஸ்ஸிற்கு முக்கிய பதவியாக, அதாவது அதிகாரம் படைத்த பதவியாகவும் அவருக்கு கிடைக்கும். அவர் எம்பியாகவே இல்லையே, பிறகு எப்படி அவர் இணையமைச்சராக பொறுப்பேற்பார்? எல் முருகன் எப்படி இணையமைச்சராக பொறுப்பேற்றாரோ அதேபோல் மாநிலங்களவை உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்டு இணை அமைச்சராக பொறுப்பேற்கலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தெரியப்படுத்திய பொழுது, பதவி மீது மோகம் இருந்தால் நான் என்றைக்கோ முதல்வர் பதவியை விட்டு கொடுத்திருக்க மாட்டேன். எனக்கு தேவை அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், துரோகி கையில் அதிமுக இருக்கக்கூடாது என்று ஓ பன்னீர்செல்வம் ஒரே வரியில் கூறிவிட்டார். ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.